இந்த அடை செய்கிறதுக்கு நம்ம வந்து அரிசி வந்து ரேசன் புழுங்கரிசி தான் நான் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் இட்லி அரைக்கிறதுக்கு மாவுக்கு வச்சுருப்பீங்க இல்லையா அரிசி, புழுங்கரிசி, அந்த அரிசி கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இதில் வந்துட்டு பார்த்திங்கன்னா நம்ம எந்த அளவு எடுக்கிறோம் அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியம். நான் வந்து இந்த டம்ளரில் ஒன்றரை டம்ளர் வந்து நான் அரிசி எடுத்திருக்கேன். ரேசன் புழுங்கரிசி தான் எடுத்திருக்கேன். இந்த டம்ளரில் ஒரு டம்ளர் வந்து கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன். ஓகேங்களா? ஒன்றரை டம்ளர் அரிசிக்கு ஒரு டம்ளர் வந்து நான் கடலைப்பருப்பு எடுத்து ரெண்டையுமே வந்து தண்ணியில் தனித்தனியாக ஊற வச்சுருக்கேன். இந்த அரிசியை நல்லா வந்து நிறைய அஞ்சாறு டைம் பக்கம் கழுவிடுங்க. இது ரேசன் அரிசின்றதுனால ஸ்மெல் இருக்கும். அதனால நல்லா இது மாதிரி நல்லா பியூர் ஒயிட்டாக வர அளவுக்கு நல்லா வந்து கழுவிட்டு அதுக்கப்புறம் வந்து நல்லா ஒரு தண்ணி குடிக்கிற தண்ணி ஊற்றி ஊற வச்சுட்டு இது கூடவே வந்து உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து வரமிளகாய் சேர்த்துக்கோங்க. நான் வந்து இதில் இந்த அளவுக்கு வரமிளகாய் ஆட் பண்ணி இந்த அரிசி கூடவே ஊற வச்சுருக்கேன். பருப்பு தனியாக தண்ணியில் ஊற வச்சுருக்கேன். இது எல்லாமே கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூணு மணி நேரம் வந்து ஊறணும். நல்லா ஊறினதுக்கப்புறம் நம்ம மாவாக அரைச்சி எடுத்துக்கலாம்.
தேங்காய் வந்து இந்த மாதிரி நம்ம வந்து பல்லு பல்லாக எடுத்துக்கணும். சில பேர் வந்து திருவி போடுவாங்க. ஆனால் அடைக்கு பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி நம்ம வந்து சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா இந்த மாதிரி மெலிசாவும் இருக்கணும், இந்த மாதிரி சின்ன சின்னதாக இருக்கணும். இப்படி இருந்துச்சுன்னா நம்ம அடை ஊற்றுறப்ப நமக்கு ஈஸியாக இருக்கும், சாப்பிட்றப்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா முருங்கைக்கீரை வந்து நல்லா இது மாதிரி க்ளீன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி சின்ன சின்ன இலைகளாக பிச்சு வச்சுக்கோங்க. முருங்கைக்கீரை எப்பயுமே வந்து நல்லா க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணி வச்சுக்கோங்க.
அரிசி நல்லா ஊறிடுச்சு, பார்க்கும்போதே தெரியும் அரிசி நல்லா ஊறிடுச்சு. ரெண்டு மணி நேரத்துக்கு மேலே நம்ம இப்போ நம்ம அரிசி வந்து நல்லா தண்ணி வடிச்சிட்டு மிக்சி ஜாரில் சேர்த்தாச்சு. வரமிளகாயும் சேர்த்துருக்கோம். கூடவே கொஞ்சமாக சோம்பு வந்து ஆட் பண்ணியிருக்கோம். சும்மா இவ்வளோ சோம்பு போட்டால் போதும், ரொம்பலாம் சேர்க்கணுன்ற அவசியம் இல்லை. இப்போ இதை வந்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். தண்ணி சேர்க்காம அரைங்க, அப்போ தான் நல்லா நைஸாக அரைக்க முடியும். தேவைப்படுறப்ப கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சிக்கோங்க. மாவை வந்து அரைச்சிட்டு வந்தாச்சு. மாவு வந்து நல்ல நைஸான பக்குவத்தில் தான் இருக்கணும். மாவு வந்து நல்லா நைஸாக இருக்கணும். நான் எடுத்து காட்டுறேன் பாருங்கள். இங்கே பாருங்கள், மாவு இந்த அளவுக்கு நல்லா நைஸாக இருந்தால் தான் நமக்கு வந்து நல்லா அடை வந்து இழுத்து விட முடியும். மாவு அரைச்சாச்சு பாருங்கள். மாவு வந்து நல்லா இந்த அளவுக்கு நைஸாக இருக்கணும். இப்போ அடுத்தது வந்து நம்ம கடலை பருப்பையும் நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். மாவு அரைச்ச அந்த மிக்சி ஜார்லேயே வந்து நம்ம கடலை பருப்பையும் கொஞ்சமாக ஆட் பண்ணிவிட்டு ஃபுல்லாகவே ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் கொஞ்சமாக தான் ஊற வச்சுருக்கீங்க அப்படின்னா ஒரே இதாக நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இல்லை நிறைய குவான்டிட்டி ஊற வச்சுருக்கீங்கன்னா ரெண்டு இதாக கூட அரைச்சிக்கலாம். இதை நீங்கள் வந்து சேம் மெத்தட் தான் கிரைண்டர்லேயே அரைச்சாலும் ஃபஸ்ட்டு வந்து அரிசி, வரமிளகா, சோம்பு இது மூணையுமே சேர்த்து அரைச்சிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு பருப்பு வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம கடலைப்பருப்பு வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. கடலைப்பருப்பு பாருங்கள், இந்த மாதிரி வந்து கொஞ்சம் கொர கொரப்பாக இருக்கணும். கடலைப்பருப்பு கூட ஒன்று ஒன்று இருக்கும், அதனால ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் ரொம்ப நைஸாக அரைச்சிடக்கூடாது, கொஞ்சம் கொர கொரப்பாக இருக்கணும். மாவு வந்து நல்லா நைஸாக இருக்கணும். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், அரிசி மாவு நல்லா நைஸாக இருக்கணும். கடலைப்பருப்பு மாவு பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொர கொரப்பாக இருக்கணும். இப்போ இது ஒன்றா சேர்த்துக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம அடை கூட போடக்கூடிய இன்க்ரீடியன்ட், ஓகேங்களா. இது வந்துட்டு முருங்கைக்கீரை நல்லா க்ளீன் பண்ணி இந்த மாதிரி நம்ம எடுத்து வச்சுருக்கோம். நல்லா அலசிட்டு எடுத்து வச்சுருக்கோம். நல்லா கழுவிடுங்க. கழுவிட்டு முருங்கைக்கீரையை நல்லா தண்ணி வடித்து வச்சுருங்க. இது வந்து தேங்காய் பல், இது வந்துட்டு வெங்காயம். நம்ம பெரிய வெங்காயம் ஒரு மூணு எடுத்திருக்கேன். தேங்காய் பல் ஒரு மூடி தேங்காயை வந்து இந்த மாதிரி சின்ன சின்னதாக வெட்டி வச்சுருக்கேன். அடுத்தது வந்து முருங்கைக்கீரையை நல்லா அலசிட்டு சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இது கூட நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நம்ம நல்லா வந்து மாவு ரெண்டு மாவையும் ஒன்றா சேர்த்தாச்சு. பருப்பையும் அரிசியும் ஒன்றா சேர்த்தாச்சு. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதில் வந்து தண்ணி வந்து நம்ம மிக்சி ஜாரை லைட்டாக அலசிட்டு அந்த தண்ணியை தான் நம்ம சேர்த்துருக்கோம். ஃபஸ்ட்டு வந்து இந்த அளவுக்கு தண்ணி இருக்கட்டும். அதுக்கப்புறம் நமக்கு இந்த இன்க்ரீடியன்ட் எல்லாமே ஒன்றா போட்டதுக்கப்புறம் நமக்கு தண்ணி வேணும்னா நம்ம வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்துட்டு நம்ம மாவுக்கு தேவையான உப்பும் பெருங்காயமும் சேர்த்துக்கலாம். மாவுக்கு தேவையான பெருங்காயத்தூள் வந்து நம்ம சேர்த்துருக்கோம். கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க பெருங்காயத்தூள். இப்போ வந்து அடைக்கு தேவையான உப்பு, நான் வந்து தூள் உப்பு தான் சேர்த்துருக்கேன். ஸோ நீங்கள் வந்து கல்லுப்பு கூட சேர்த்துக்கலாம். ஆனால் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறணும். நம்ம வந்து உப்பும் பெருங்காயமும் சேர்த்தாச்சு. நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டிங்க அப்படின்னா தான் நல்லா மிக்ஸ் ஆயிரும். அதுக்கப்புறமேட்டுக்கு நம்ம வந்து மற்ற இன்க்ரீடியன்ட் எல்லாமே சேர்த்துருவோம். இப்போ வந்து நம்ம தேங்காய் பல் வந்துட்டு நம்ம ஆட் பண்ணிக்கலாம். தேங்காய் வந்து இந்த மாதிரி நம்ம சின்ன சின்ன பீஸாக போடும்போது நமக்கு வந்து டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அடுத்தது வந்து வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் ஆட் பண்ணிக்கலாம். முருங்கைக்கீரையும் நம்ம வந்து சேர்த்துக்கலாம். ஸோ இது எல்லாமே நம்ம வந்து சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதில் வந்து முருங்கைக்கீரை நம்ம சேர்க்குறது வந்து என்ன எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். அதை விட நம்ம குழந்தைங்க வந்து இது அடையில் வந்து முருங்கைக்கீரை இருக்கப்போ க்ரன்ச்சியாக இருக்கும். நமக்கு அடை வந்து வெந்துருச்சு அப்படின்னா நல்லா ஒரு க்ரன்ச்சியாக டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்களும் சரி பெரியவங்களும் சரி விரும்பி சாப்பிடுவாங்க. நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ மாவு எடுக்கும்போது நமக்கு இந்த அளவுக்கு கன்சிஸ்டன்சி வந்து கரெக்டாக இருக்கணும்.
ரொம்ப வந்து நம்ம தண்ணி சேர்க்க வேண்டாம். வேணும்னா நம்ம வந்து தண்ணி கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நம்ம அடைக்கி அரிசி மாவுலாம் ஊற வச்சிருந்தோம் இல்லையா, அந்த தண்ணியை நம்ம வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ வந்து எல்லாமே கரெக்டாக இருக்குது. இந்த ஸ்டேஜில் வந்து நீங்கள் உப்பு கரெக்டாக இருக்கான்றதை செக் பண்ணிக்கோங்க. உப்பு உங்களுக்கு கரெக்டாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து இதுக்கு மேலே உப்பு போட வேண்டாம், இதுவே போதுமானது. இப்போ வந்து நம்ம அடை ஊற்றிடலாம். நிறைய பேர் வந்து அடமாவை புளிக்க வைக்கிறாங்க. அது மாதிரி பண்ணாதீங்க, தயவு செஞ்சு அது மாதிரி பண்ணாதீங்க. அடமாவை பொறுத்த வரைக்கும் இன்ஸ்டண்ட்டாக நம்ம செய்கிறது தான். அரிசியும் பருப்பும் ஊறுற வரைக்கும் தான் நமக்கு டைம். அதுக்கப்புறம் அரைச்சோன்னா பார்த்திங்கன்னா உடனே நம்ம வந்து இந்த இன்க்ரீடியன்ட் எல்லாமே சேர்த்துட்டு உடனே நம்ம வந்து அடையை ஊற்றி குழந்தைங்களுக்குலாம் கொடுத்துடணும். புளிக்க வச்சிங்க அப்படின்னா வயிற்றுக்கு சேரவே சேராது. ஒரு சில வீடியோவில் பார்த்துருப்பீங்க, ஒரு சில பேர் வந்து அடமாவு நைட்டே அரைச்சி வச்சுட்டு காலையில் வந்து அது செய்கிறாங்க. காலையில் பார்த்தாலே ஒரே ஒரு நுரைச்சி போன மாதிரி இருக்கும், ஸ்மெல் அடிக்கும். ஸோ அந்த மாதிரி பண்ணாதீங்க, வயிற்றுக்கு சேராமல் போயிடும். அடமாவுன்றது நம்ம இன்ஸ்டண்ட்டாக இப்போ ரெடி பண்ணோம், மாவு அரைச்சிட்டோம் அப்படின்னா மாவை உடனே நம்ம வந்து குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்துடணும். இந்த மாவோட டைம் என்னன்னு பார்த்தீங்கன்னா குறைஞ்சது ஒன்றரை மணி நேரத்துலேருந்து ரெண்டு மணி நேரம் வரைக்கும் தான். அதுக்கு மேலே வந்து நம்ம வச்சிருந்தோம் அப்படின்னாலே புளிச்சு போயிடும். ஸோ உடனே நீங்கள் வந்து அடமாவை ஊற்றிடுங்க. அடை வந்து ஒன் சைடு வெந்ததுக்கப்புறம் நம்ம திருப்பி போட்டுடணும். திருப்பி போட்டுட்டு இந்த ஓரங்களை வந்து நல்லா கரண்டி வச்சு இது மாதிரி ப்ரெஸ் பண்ணணும். ஏன்னா நம்ம வந்து தேங்காய் சில்லு எல்லாமே ஓரமாக இருக்கும். அது வந்துட்டு என்ன ஆகும்னா இந்த ஓரத்தில் இருக்கக்கூடிய மாவுலாம் வந்து வேகாமல் இருக்கும். அதனால் நம்ம இது மாதிரி கரண்டி வச்சு ப்ரெஸ் பண்ணும்போது எல்லா இடமும் நல்லா வெந்து வரும். இப்போ பார்த்திங்கன்னா நான் வந்து ரெண்டு கரண்டி மாவு சேர்த்துருக்கேன். நல்லா வந்து பெருசாக இருக்குது பார்த்தீங்களா. ஒரு அடை சாப்பிட்டாலே வயிறு ரொம்பிடும், அந்த அளவுக்கு இருக்குது. இதே நம்ம ஃபஸ்ட்டு ஊற்றின அடை பாருங்கள், சின்ன சைஸ் தான், நல்லா வெந்துருச்சு. இப்போ ஊற்றிருக்க அடை வந்துட்டு கொஞ்சம் பெரிய சைஸ் தான். ஸோ அடை வந்து நல்லா வேகணும். ஒன் சைடு நல்லா வெந்ததுக்கப்புறம் நீங்கள் வந்து திருப்பி போடலாம். ஈஸியாக வந்து நம்ம திருப்பி போடலாம். நிறைய பேர் பயப்படுவாங்க அடை வந்து திருப்பி போட முடியுமான்னு, உதிர்ந்துட்டு வந்துடும் அப்படின்லாம் நினச்சி பயப்படுவாங்க. அதெல்லாம் உதிராது. நமக்கு வந்து கரெக்டான ரேஷியோவில் நம்ம சொன்ன மாதிரி நம்ம நீங்கள் வந்து அளவு எல்லாமே போட்டிங்க, கரெக்டாக மாவெல்லாம் அரைச்சிருந்தீங்கன்னா அடை வந்து பிஞ்சுலாம் போகாது. நிறைய பேருக்கு அந்த பிஞ்சு போயிடுமோ அப்படிங்கிற பயம்தான் இருக்கும். இது வந்து பிஞ்சுலாம் போகாது. கரெக்டான மெத்தடுக்கு நம்ம பண்ணோம் அப்படின்னா கரெக்டாக வந்துடும். நம்ம ஓரத்தை மட்டும் நல்லா ப்ரெஸ் பண்ணி விடணும். அடை வந்து நம்ம பிக்கும் போதே நல்லா சாஃப்டாக வருது. அதே மாதிரி இந்த தேங்காய் எல்லாமே நல்லா வந்து வெந்திருக்கு. தேங்காய், முருங்கைக்கீரை, வெங்காயம் எல்லாமே நல்லா வெந்திருக்கும். டேஸ்ட்டும் வந்து சூப்பராக இருக்கும். இது மாதிரி வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது, உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படின்றது கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.